சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஞான சித்தர். தெய்வீக அருள் நிறைந்த இரத்தினசாமி தனலட்சுமி தம்பதியினருக்கு பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் வருடம் கும்பகோணத்தில் பிறந்தவர் இந்த சித்தர். பதினெட்டு சித்தர்களின் அருள் சக்தியும் ஆசியும் இவருக்குள் வெளிப்பட்டிருந்தமையால் இவர் பிறவி சித்தராகி இருக்கிறார். சித்த வைத்தியத்தில் மிகவும் சிறப்பு பெற்றிருந்த இந்த சத்குரு ஞான சித்தரின் கண்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. எப்போதும் வெள்ளை ஆடையில் காணப்படும் இவர் இவர் உறங்குகையில் இவரை சுற்றிலும் வெளிர் நீல நிற ஜோதி சூழ்ந்திருக்கும் என்பது கண்கூடாக அனைவரும் கண்ட நிகழ்ச்சி. சிகிச்சை அளிக்கவிருக்கும் நோயாளிகளின் உச்சந்தலையில் கனிவுடன் பேசியபடியே கை வைத்தால் நோயாளியின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல் ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்பது இவரால் குணப்படுத்தப்பட்டவர்களின் கூற்று. சத்குரு ஞானசித்தர் தினமும் மாலை வேளையில் தன் தந்தை சித்தியடைந்த வில்வ மரத்திற்கு கீழ் அமர்ந்து தியானம் செய்வார். அப்படி இவர் தியானம் செய்து கொண்டிருக்கையில் கண்ணீருடன் ஒரு பெண் இவரை தேடி வந்து நின்றாள். தியானம் முடிந்து கண்களை மெல்ல திறந்த சித்தர் அந்த பெண்ணிடம், உன் குழந்தைக்கு என்னம்மா பிரச்சனை என்று கேட்டார். வந்த பெண்ணுக்கு அதிர்ச்சி. நம் குழந்தையை பற்றி இவருக்கு எப்படி தெரிந்தது? அதை சொல்லத்தானே நாம் இங்கு வந்திருக்கிறோம் என்று அதிசயத்தவள் மீண்டும் கண்ணீருடன் தன் கதையை கூறத் தொடங்கினாள். ஐயா, என் குழந்தை இரவு பகல் பாராமல் ஓயாமல் அழுது கொண்டு இருக்கிறது. ஒரு வாரமாக அள்ளுமாந்தம் போல் தூக்கி போடுகிறது. மருத்துவர்கள் கூட கைவிட்டு விட்டனர். எதுவும் சரியாகல. இன்னைக்கு குழந்தையோட அழுகையும் துடிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுக்கிட்டு வருது. என் குழந்தை பொழைக்காதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க தான் எப்படியாவது என் குழந்தையை காப்பாற்றணும் என்று கதறினாள். அவள் சொல்வதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த சித்தர் ஒரு நொடி மெல்ல கண்களை மூடி திறந்து சிறிது கையளவில் உள்ள வில்வ இலையை அவளிடம் கொடுத்து மெல்ல பேசத் தொடங்கினார். நீ இங்கிருந்து வீட்டிற்கு செல்லுவதற்குள் உன் கையில் உள்ள இலைகள் முழுவதையும் மென்று தின்றுவிட வேண்டும். பிறகு வீட்டுக்கு சென்றதும் குழந்தையை தூக்கி அதற்கு பால் புகட்டு. எல்லாம் நொடியில் சரியாகிவிடும்.
சித்தரின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையுடன் அந்த இலைகளை மென்று தின்று கொண்டு தன் வீட்டுக்கு சென்ற அப்பெண் சித்தர் கூறியபடி தன் குழந்தைக்கு பால் கொடுத்துவிட்டு அதனை தொட்டிலில் கிடத்தினாள். அடுத்த நிமிடமே அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அதுவரை கைகால்கள் அசைவற்று கிடந்த குழந்தை வீறிட்டு அழுது தன் கை கால்களை உதைக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் சிரிக்கவும் ஆரம்பித்தது. சித்தரின் கருணையை எண்ணி அவரை மானசீகமாக கையெடுத்து கும்பிட்டு வணங்கினாள் அந்த பெண். தொழுநோய், வெண்குஷ்டம், வாத நோய், வயிற்றுக்கோளாறு, தோல் நோய்கள் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டு தம்மை நாடி வந்தவர்களை முழுமையாக குணப்படுத்தியிருக்கிறார் இந்த சித்தர். சத்குரு ஞான சித்தரின் ஆலயம் சென்னை மாமல்லபுரத்திற்கு தெற்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதுப்பட்டினத்தில் அமைந்து உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.